நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசனை பத்தி நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற விஷயமே எதுவுமே இல்லைங்க அவர் வந்துட்டு ஒரு சிறந்த மனிதர் அது மட்டும் இல்லாம வந்துட்டு உலக நாயகன் வந்துட்டு அவர் ஒரு நல்ல சமூக சீர்திருத்தவாதி மற்றும் சோசியல் கொண்ட மனிதர் அப்படின்னு சொல்லலாம் பார்த்துக்கோங்க இதை நிரூபிக்கும் வகையில தான் வந்துட்டு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வந்துட்டு அவர் சமுதாயம் சார்பாக பல கருத்துக்களை வந்துட்டு சொல்லி வந்துகிட்டே இருப்பாரு இதே போலதான் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் வந்துட்டு முதலமைச்சராக தமிழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டதை குறித்து சில சர்ச்சையான கருத்துக்களை சொல்லி வந்துட்டு நம்மளுடைய கமலஹாசன் மக்களை புரிந்து கொண்டு தான் ஆட்சி அமைய வேண்டும் மக்களுக்காகத்தான் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் ஒரு ட்விட் பண்ணியிருந்தாருங்க இந்த ட்விட்டருக்கு வந்துட்டு அந்த கட்சியினர் வந்துட்டு பதிலடி கொடுக்கும் வகையில கமலஹாசனை வந்துட்டு மிரட்டப்பட்டதாகவும் கமலஹாசனை வந்துட்டு பொது இடத்தில் அவமதிப்பதாக பல வசனங்களை வந்துட்டு போஸ்டர் மூலயமா வந்துட்டு ஒட்டியிருக்கதாக வந்துட்டு செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு அப்படி என்ன அவமானப்படுத்துற மாதிரி போஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வேற ஒண்ணு அதாவது மக்களை தான் வந்து நீங்க படத்தை வந்து ரிலீஸ் பண்றீங்களா மக்களுக்கு பிடிச்ச நீங்க வந்துட்டு பர்தா ரிலீஸ் பண்றீங்களா डायरेक्टली ரிலீஸ் பண்றீங்க நாங்க மட்டும் எதுக்காக வந்துட்டு மக்களுக்கு பிடிச்சிருந்தாதான் தான் மேசற வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேтерறாங்க மேலும் வந்துட்டு மூஞ்ச பாக்கதே உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொன்னா நீ பர்தா நடிக்கதே நிपाटிருவியா அதே மாதிரி மக்கள் வந்து இப்போதைக்கு பிடிக்கல நாங்க நல்லது செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிக்கும் உங்களோட பர்தா வந்து எப்படி பார்த்தவளோనే பிடிக்காதோ பார்த்ததுக்கு அப்புறமா அந்தப்ற நல்லா இருக்கு சொல்லிட்டு இருக்கும் சொல்லிட்டு வந்துட்டு போட்டிருக்காங்க வந்துட்டு அதே போஸ்டர்ல மிரட்டன் மிரட்டலும் விடப்பட்டதாக பல வசனங்கள் இருந்ததாக வந்துட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க கமெண்ட்ஸ் எதுவும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க தேங்க்யூ